வணக்கம். jothida ulagam சேனலின் சார்பாக ஸ்ரீ விசுவா விசு வருடம் சித்திரை தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. தமிழ் புத்தாண்டில் மிதுன ராசிக்கு 2025 எப்படியான பலன்கள் இருக்குது, கிரக நிலவரங்கள் என்ன, எப்போ பெயர்ச்சி ஆகுது, பலன்கள் என்ன, பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்ற வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியாக பாருங்கள், வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ மிதுனம் ராசினாலே வந்துட்டோம்னா மிருகசீரிசம் 3 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதங்கள் அப்படின்றது உங்களுக்கு அந்த மிதுனம் ராசியாக வருதுங்க. அப்போ கிரக நிலைகள் எப்படி இருக்கு? தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல உங்களுக்கு சந்திரன், பாக்கியஸ்தானத்துல சனி. அப்ப தொழில் ஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், புதன், லாபஸ்தானத்துல சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்துல குரு பகவான். அப்ப இந்த மாதிரியான கிரக அமைப்பு இப்பொழுது உங்களுக்கு இந்த புத்தாண்டுல ஆரம்பிக்குதுங்க. அப்ப கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கும், எப்பப்ப நடக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டு அடுத்த பலன்களுக்கு போயிடலாம். 26/4/2025 அன்று ராகு பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்குங்க. பஞ்சமஸ்தானமா பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. 2026-4/25 அன்று கேது பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 2/7/2025 அன்று சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பம். 17/11/2025 அன்று சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. 6/3/2026 அன்று சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. 11/5/2025 அன்று குரு பகவான் அயனசயன போக ஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாருங்க. 8/10/2025 அன்று குரு பகவான் ராசியிலிருந்து தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. 18/11/2025 அன்று குரு பகவான் வக்ரம் ஆரம்பம். 21/12/2025 அன்று வக்ர நிலையில் இருக்க குரு பகவான் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துக்கு இருந்து ராசிக்கு மாறுறாருங்க. 17/3/2026 குரு பகவானோட வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்ப இதெல்லாம் கிரக பயிற்சி எப்பெல்லாம் இருக்கு அப்படின்ற விஷயங்களை நாம பார்த்துட்டோம். பலன்கள் எப்படி இருக்கும் மிதுன ராசிக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது மிதுன ராசிக்காரங்க உங்களோட நடத்தையும் சிந்தனையும் நிதானமும் கொண்டவங்களாக கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க இருப்பீங்க. ஒரு ஆன்மீக பெரியோர்களோட சந்தித்து அவங்களோட ஆசையும் பெறுவீங்க. அப்ப செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கா, வழக்குகள் ஏதாவது இருக்கா, உங்களுக்கு சாதகமாக அனுகூலமாக சக்ஸஸ் ஆயிருங்க. அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு உங்களோட தொழில் இது வரைக்கும் தடைப்பட்டு வந்த தொழில் எல்லாமே விருத்தி அடைய போகுது. மறுபடியும் நீங்கள் அதே ஸ்பீடில் அதே ப்ரொடக்ஷனு அதே ஒரு லாபம் அப்படின்றது கிடைக்கக்கூடிய யோகா அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்குங்க. அப்போ காரிய வெற்றி உங்களுக்கு இந்த வருடம் நீங்கள் செய்கிற தொழில் வேலை அப்படின்றதுல கண்டிப்பாக கிடைத்தே தீரும் அப்படின்றதுதான். அப்போ உடலில் கொஞ்சம் சோர்வு, டயர்டு அந்த மாதிரியெல்லாம் இந்த போன வருஷம் இருந்திருக்கும். அதுலையெல்லாம் உங்களுக்கு ஆரோக்கிய நன்மைகள், உங்களோட உடல் நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல வருடமாக கண்டிப்பாக இருக்குது. அப்போ ஒரு ஆதரவற்றவங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள், ஒரு ஏழை பாழைகளுக்கு, ஒரு ஊனமுற்றவங்களுக்கு உதவிகள் ஏதாவது செய்யுங்க. அதன் மூலம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது செய்யக்கூடிய வேலையில ஒரு இடையூறு பிரச்சனைகள் இருந்தாலும் விலகும். அப்போ இந்த வருடம் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்க போகுதுங்க. உங்களை தேடி புதுசாக சில தொழில் செய்கிறவங்களோ, பிஸ்னஸ் செய்கிறவங்களோ அல்லது வேலை செய்கிறவங்களோ வந்து இணைய போகிறாங்க. அப்போ புது இடம், பூமி வாங்கக்கூடிய யோகமும், ஒரு புதுசாக வீடு கட்டக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. பெற்றோர் வழியில் உங்களுக்கு நன்மைகள், ஒரு யோகமான அமைப்புகள் இந்த வருடம் கண்டிப்பாக இருக்குங்க. யோகா பூர்வீக சொத்து அப்படின்ற விஷயம் சுமூகமாக பாக பிரிவினை அப்படின்ற விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாகவே உங்களுக்கு இருக்குது. அப்போ உங்களோட ஒரு நல்ல நடத்தையாலையும் அடுத்தவங்ககிட்ட மதிப்பு மரியாதைகளை பெறுவீங்க. பேர் புகழ் இந்த வருடம் உங்களுக்கு அடையக்கூடிய ஒரு யோகமான அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களோட ஒரு பெரிய மனிதர்கள், பெரிய ஆஃபீஸராக இருக்கலாம், அவங்களோட மதிப்பு மரியாதை உங்கள் மேலே கண்டிப்பாக வைப்பாங்க. அதை நீங்கள் காப்பாற்றுவீங்க. அதனால் பேர் புகழ், நன்மை, வெற்றி அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், பிரச்சனைகள் வருங்க. இருந்தாலும் உங்களுக்கு வருமானம் அப்படின்ற விஷயம் நல்லா இருக்கும் போதும், தொழில் பிஸ்னஸ் சிறப்பாக போகும்போதும் அதெல்லாம் பெருசாக உங்களுக்கு தெரியாது. அப்போ உங்களோட ஒரு சுய ஞானம், அறிவு அப்படின்ற விஷயத்தையும் ஒரு பக்குவப்படக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் கண்டிப்பாக யோகமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. பண வரவு அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறைஞ்சாலுமே குடும்ப தேவை அப்படின்ற விஷயத்துக்கு அந்த பணத்தை செலவு செய்ய தயங்கவே மாட்டீங்க. அதனால கடனை ஏதாவது பெருசாக வாங்கிட வேண்டாம். லிமிட்டெட் கடனாக இருந்தால் உங்களுக்கு நல்லாவே கண்டிப்பாக இருக்கும். புதுசாக ஏதாவது தொழிலுக்கு புதுசாக ஏதாவது உபயோகம், ஏதாவது ஒரு மிஷின் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இந்த வருடம் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா, இப்போ தொழிலுக்கு இந்தந்த மிஷின்லாம் வாங்கணும், அல்ல இந்த விஷயங்கள்லாம் பொருள்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் எங்களுக்கு இந்த வருடம் சக்ஸஸாக ஆகக்கூடிய ஒரு நல்லாவே இருக்குங்க. ஆக எதா இருந்தாலும் உங்களோட புத்திசாலித்தனம் மூலம் அந்த விஷயங்களை கச்சிதமாக செய்வீங்க, துணிஞ்சு தைரியமாக செய்வீங்க. அதன் மூலம் உங்களுக்கு வெற்றி, லாபம், ஒரு சக்ஸஸ் அப்படின்ற விஷயம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோகத்தில் அரசு பணி அப்படின்ற விஷயங்களுக்கு இருக்கக்கூடியவங்க நல்ல வருமானம், நல்ல லாபம் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. திட்டமிட்ட காரியம் கச்சிதமாக முடிப்பீங்க, கவனத்தோட முடிப்பீங்க. மேலதிகாரியோட ஒரு கண்டிப்பாக ஒரு போற்றக்கூடிய வகையில் நல்ல வேலை செய்வீங்க. அதனால் பாராட்டு, புகழ் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதுதான். ஏதாவது பயணங்கள் உங்களுக்கு இருக்கும். மேலதிகாரியோட ஒரு சலுகை அப்படின்றது உங்களுக்கு இந்த வருடம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏதாவது சிபாரிசு, ரெக்கமெண்டேஷன் அதெல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நடந்துடும். தொழில் வியாபாரிகள் அப்படின்ற விஷயம் புதுசாக ஏதாவது டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுவீங்க. அதன் மூலம் லாபம், அதாவது பணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை டெக்னிக் யூஸ் பண்ண போகிறீங்க. அது இந்த வருடம் சாத்தியமாக உங்களுக்கு இருக்கும். தொழிலில் போட்டி பொறாமைகள் அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் வருங்க. அதையும் நீங்கள் கொஞ்சம் கடந்து தான் போக வேண்டிய இருக்கும் அப்படின்றதான். உங்களுக்கு வியாபாரம் தொழிலில் சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடு அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. அப்போ கூட்டாளி அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு இருப்பாங்க இல்லையா, ஷேர் பண்ணுறவங்க, அவங்க கூட கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையும் கொஞ்சம் இருக்குது. அதான் விழிப்புணர்வோட அதையும் செய்யணும். அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு சலுகை தாராளமாக கிடைக்குங்க. நல்ல யோக அமைப்பாகவே உங்களுக்கு இருக்குது. அரசியல் அப்படின்ற விஷயங்கள் இருக்கக்கூடியவங்க ஒரு கண்டிப்பாக நிறைய நட்பு வட்டம் விரிவடையும். சமுதாயத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். முக்கியமான பெரிய போஸ்டிங்கில் இருக்கவங்களாம் சந்திப்பீங்க. அதன் மூலம் உங்களோட பேர்ப்புகள் அப்படியே பெருசாக டெவலப் ஆகும், விரிவடையும். ரசிகர்கள், தொண்டர்கள் அப்படின்றது உங்களுக்கு நிறைய பேர் இந்த வருடம் ஒரு சேரக்கூடிய யோகா அமைப்பு இருக்குது. கலைத்துறையில் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கிறக்கூடிய யோகா அமைப்பு இருக்குது. சக கலைஞர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஒரு பயணங்கள் மூலம் எதிர்பாராத நன்மைகள் அப்படின்ற விஷயம் வரும். புதிய வாகனம் வாங்குறதுக்கான யோகா அமைப்பும் உங்களுக்கு இருக்குது. பெண்கள் அப்படின்றவங்க கணவரோட அன்பு, பாசம், பற்றுடன் பழகுவாங்க. ஃபேமிலியில் உற்றார் உறவினரோட சந்தோஷத்தோட மகிழ்ச்சியாக இருக்கும். வீட்டில் உங்களுக்கு திருமண வயதில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சுபவசியம் நடக்கிறதுக்கான யோகா அமைப்பும் இந்த வருடம் இருக்குங்க. நல்லாவே சிறப்பாகவே இருக்குது. வருமானம் கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். அதனால் குடும்ப தேவை அப்படின்றத பூர்த்தி செஞ்சு சேமிப்பும் பண்ணுவீங்க. குழந்தைகளோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல காலமாக இந்த வருடம் இருக்க போகுது. மாணவ மணிகள் படிப்பில் கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க. ஆசிரியரும் உங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. பெற்றோர்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நல்ல யோகமாக தான் படித்து நல்ல மார்க் எடுப்பீங்க.
மிருகசீரிசம் 3, 4 பாதங்கள். அப்போ நீண்ட முயற்சிக்கு பிறகு ஒரு நல்ல சக்சஸ் அப்படி விஷயங்கள் அடையக்கூடிய நாளாக வருடமாக இருக்கும். பொருளாதார நிலை கண்டிப்பாக உயர்வீங்க. பேர் புகழ் பாராட்டு கிடைக்கும். பதவிகள் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஆனாலும் ஏதாவது பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. திருவாதிரை அப்படின்றது உங்களுக்கு ஒரு முற்பகுதியில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் பிற்பகுதியில் நல்ல யோக அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதான். அப்போ ஒரு பெண்கள் அப்படின்ற வகையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும் அப்படின்ற அமைப்பு திருவாதிரை நட்சத்திரத்துக்குங்க. அடுத்து புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். இந்த ஆண்டு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பொறுத்தளவில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அந்த மருத்துவ செலவு அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து விடுபட்டு வந்துடலாம். மற்றபடி உங்களோட மனசில் பட்டதை எல்லாமே வெளிப்படையாக பேசுவீங்க. கொஞ்சம் சுமாராக இருக்கக்கூடியதாக புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் அப்படின்ற விஷயங்கள் இருக்குங்க. சப்போஸ் உங்களுக்கான ஒரு செயல்கள்லையோ தொழில்கள்லையோ பிஸ்னஸ்லையோ இல்லை படிப்பு மற்ற எல்லா விதத்துலையும் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டால் புதன்கிழமை தோறும் பெருமாள் ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அங்கே இருக்கவங்களுக்கு ஏழை எளியவங்களுக்கு உதவிகள் பண்ணுங்க. அப்படின்றதுனால கண்டிப்பாக ஒரு பெருமாளோட நாமத்தை சொல்லி ஒரு 27 முறை செபிச்சு அப்படின்ற விஷயங்கள் ஒரு விரதம் இருந்து வாங்க. கண்டிப்பாக அந்த பெரிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு விலகும். அப்போ இது வரைக்கும் ஒரு மிதுன ராசிக்கு ஸ்ரீ விசுவாசி வருடம் சித்திரை தமிழ் புத்தாண்டுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் மிதுன ராசிக்கு அப்படின்றத பார்த்தோம். இதுபோல் நிறைய பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனல் jothida ulagam subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.